மறைந்த வணிகர்களின் தெய்வம் மாவீரர் திரு ஜே குரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு Vanniyar Viduthalai Iyakkam சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானத்தை சென்னை வடபழனியில் உள்ள பெரியார் பாதை மேற்கு அருகில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவரும் வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் தலைமையில் அன்னதானத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். தென் சென்னை மாவட்ட செயலாளர் திரு டி நகர் எஸ் ஈஸ்வரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். அதைத் தொடர்ந்து 2/2/2025 அன்று மாலை ஆலோசனை கூட்டம் அண்ணாசாமி நாயக்கர் அவர்கள் உருவாக்கிய சென்னை வடபழனியில் உள்ள அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பக்கத்தில் வள்ளி மினி ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட வன்னிய சொந்தங்கள் பலர் கலந்து கொண்டார்கள். வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தென் சென்னை மாவட்ட செயலாளர் திரு டி நகர் எஸ் ஈஸ்வரன் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார். பின்பு நிறுவன தலைவர் வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அடையாள அட்டையை வழங்கினார்.
இது வன்னியருக்கான விடுதலை இயக்கம். இது வன்னியருக்கான விடுதலை இயக்கம். ஒன்றிணைவோம், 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 ஒன்றிணைவோம்.
அதைத் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. பின்பு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த பின்பு கடைசியாக நிறுவன தலைவர் எழுச்சியுரை ஆற்றினார்.
தாய் மீது காட்டும் அன்பு, அக்கறை, பாசம், உணர்வை நம் வன்னிய மக்கள் மீது காட்டுங்கள் என்பதே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம்.
இந்த கூட்டத்தில் மாநில பொருளாளர் திரு மாணிக்கம் அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு பர்வா லோகு அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் திரு வடபழனி சதீஷ் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் திரு SSM Saravanan அவர்கள், தென் சென்னை மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் திரு ரா காந்தி சத்திரியர் அவர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி, வட்ட மகளிர் அணி சார்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நடந்த நிகழ்ச்சி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Vanniyar Viduthalai Iyakkathин ஆலோசனை கூட்டம் வடபழனியில் நடைபெற்றது. நாங்கள் ஏன் வடபழனியில் வந்து இந்த கூட்டத்தை நடத்தணும்னா, வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை உருவாக்கியது அண்ணாசாமி நாயக்கர். அண்ணாசாமி நாயக்கர் இதை வெளியில கொண்டு வரணும். அதாவது பல பேருக்கு தெரிஞ்சாலும் அது வெளியில வரல. ஆக அதை மையமாக கொண்டு தான் நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வடபழனியில் நடத்தியிருக்கோம். இந்த கூட்டத்தில் வந்து நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அப்புறம் நிர்வாகிகிட்ட வந்து சங்கத்தை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணலாம், எப்படிலாம் சங்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதை பற்றி கொஞ்சம் ஆலோசனை வந்து எங்களுக்குள்ள நாங்கள் வந்து பகிர்ந்துக்கணும். இப்படி பண்ணலாம்னு அவங்க ஒரு சஜஷன் சொல்ல, அதுக்கு விளக்கம் அப்படின்னு கொடுத்து இந்த கூட்டம் நல்ல முறையில் முடிஞ்சது. இப்போ இந்த கூட்டத்தை வந்து இண்டோரில் மண்டபத்தில் நடத்துகிறோம். மிக விரைவில் மாவட்டந்தோறும் இந்த கூட்டத்தை நடத்துவோம். கூடிய விரைவில் பொதுக்கூட்டமாக இந்த கூட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்துவோம். எங்களோட நோக்கம் என்னன்னா, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அரசியல் கட்சி மாதிரி ஓட்டுக்காகவோ சில இதுக்காகவோ வந்து நாங்கள் இயக்கம் ஆரம்பிக்கவில்லை. எங்கள் மக்கள், அதாவது ஏன் வன்னியர் விடுதலை இயக்கம்னு நாங்கள் இந்த பேர் வச்சோன்னா, சொல்லுவாங்க இப்போ ஏன் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுதலை என்னன்னா, வன்னியர்கள் எல்லாமே அந்த காலம் மாதிரி கிடையாது. இப்போ வறுமையில் இருக்காங்க, எக்கச்சக்க பிரச்சனையில் இருக்காங்க, கேட்க நாதி இல்லாமல் இருக்காங்க. இப்படியாப்பட்ட வன்னியர்களுக்கு விடுதலை கிடைக்கணும். சும்மா பேருக்கு நம்ம அப்போ அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் சொல்லக்கூடாது. இப்போ உண்மையிலேயே அதாவது எங்களோட இயக்கத்தில் வந்து நாங்கள் ஒரு கெசட் மாதிரி நோட் பண்ணுறோம். பிளம்பர், எலக்ட்ரிஷியன், பெயிண்ட் எந்த வேலையாக இருந்தாலும் முதலில் நாங்கள் வந்து யார் வன்னியராக இருக்காங்க அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுப்போம். அவங்க இல்லாத பட்சத்தில் மற்றவங்களை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணுவோம். எங்களுக்குள் நாங்கள் வந்து மற்ற யாரையும், அதாவது Vanniyar Viduthalai Iyakkam மற்ற சமூகத்திற்கு எதிரானது அல்ல, வன்னிய மக்கள் மீது உயிரானது. எங்களுக்கு ஒரு பிரச்சனை எதுனாலும் நாங்கள் ஒன்றா வந்து எங்களை நாங்கள் காத்துப்போம். மற்ற யாரையும் நாங்கள் தாக்கத்துக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கலை. இதுதான் இந்த வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நோக்கம். வன்னியர்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு ஆதரவு குரலாக Vanniyar Viduthalai Iyakkam இருக்கும்.
சார், இப்போ வந்து வணிகருக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்க அதை மீறி இப்போ வந்து உங்களோட ஆரம்பிச்சிருக்கீங்க, இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. எப்படி போகுது, எப்படி எதிர்பார்ப்புல நீங்க சமாளிக்கிறீங்க?
அதாவது இந்த சூழ்நிலையில வந்து நல்லவங்க கொஞ்சம் தான், கெட்டவங்க தான் எக்கச்சக்கமாக இருக்காங்க. நல்லவங்க நல்ல விஷயம் செய்யும் போது எக்கச்சக்கமாக இருக்க கெட்டவங்க வந்து பல விதமான பிரச்சனைகளை செய்யத்தான் செய்வாங்க. நம்ம ரோட்ல போகும்போது கூட பள்ளம், மேடு, ஸ்பீட் பிரேக் எவ்வளவோ கடந்து தான் போகிறோம். நல்ல விஷயம் செய்யும் போது பல இடையூறுகளை கடந்து செல்லணும். இதானே ஒரு யதார்த்தமான இது. ஆக எப்படி எவ்வளவு இடையூறு வந்தாலும் எல்லாத்தையும் கடந்து எங்களோட நோக்கம், எங்களோட குறிக்கோள், என் சமுதாய மக்களின் நலனுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நாங்கள் இருப்போம். இன்னைக்கு சொல்ற இதுதான் என்னைக்கும் சொல்லுவோம்.
சார், ஃபியூச்சர்ல வந்து அரசியல் கட்சியோட ஏதாவது கூட்டணி இருப்பீங்களா?
அதாவது வன்னியர் விடுதலை இயக்கத்துல ஒரு கட்சி கிடையாது, எல்லா கட்சி ஆளுங்களும் திமுக, அதிமுக எல்லா என்னென்ன கட்சி இருக்கோ எல்லா கட்சி நிர்வாகிகளும் எங்க இயக்கத்துல வந்து பொறுப்பாளர்களா இருக்காங்க. இப்ப நாங்க ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து பயணித்தால் அது நல்லா இருக்காது. எங்களோட நோக்கம் ஒற்றுமை. அப்படி இப்படின்னு போனா பிளவு ஏற்படும். ஆக எந்த ஒரு இதுவானாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவு எடுக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.